நம்ம இன்னைக்கு பன்னெண்டு ராசிகளுக்கும் ராகு கேது பெயர்ச்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ராகு கேது பெயர்ச்சினா என்ன, இந்த ராகு கேதுக்கள் எந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம். இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரத்தில் சாயா கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருடைய கர்ம வினைக்கு தகுந்தாற் போல நல்லது செஞ்சிங்கன்னா நல்ல விஷயங்களை தரக்கூடிய கிரகமாக ராகு கேது இருக்கும். கெட்டதை செஞ்சிங்கன்னா கெட்டதை செய்யக்கூடிய தரக்கூடிய கிரகமாக ராகு கேது இருக்கும். எப்போவுமே ஒருத்தருடைய வாழ்க்கையில் பெரிய பணம் வந்துச்சு, எனக்கு பெரிய லெவலில் செல்வந்தரான, நான் வந்து பெரிய பிரபலமான அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த ராகு கேதுக்களுடைய தாக்கங்கள் தான் அதிகமாக இருந்து அவங்க பெரிய லெவலில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த ராகு கேதுக்கள் தான் கொடுக்குது. இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். எதையும் பிரம்மாண்டமாக செய்யணும், பெருசாக செய்யணும், பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு பகவான் கொடுப்பாரு. அதே போல் கேது அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப எளிமையாக ஒரு விஷயத்தை சாதிக்கிறது எப்படி, ரொம்ப நுணுக்கமான விஷயங்களை செய்வது எப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக இந்த கேது பகவான் இருக்கார். அதனால் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நம்மளுடைய கர்ம வினையை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்த ராகு கேதுகளுடைய அமைப்பை வச்சு தான் பார்க்க போகிறோம். இப்போ பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயில்டாக பார்ப்போம். மகர ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலும் எட்டாம் இடத்தில் கேதுவும் வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி ராகு கேதுவுடைய பெயர்ச்சி இருக்குது. மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் அன்பர்கள். இந்த மகர ராசி அப்படின்னு சொன்னாவே உழைப்பிற்கு பேர் போனவர்கள், உழைப்பால் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த உழைப்பு தான் உங்களை இந்நேரம் வரைக்கும் உங்களை பிடிச்சிட்டு இருக்கு. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும், சோதனைகள் வந்தாலும், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த உழைப்பு, உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் தான் உங்களை இந்நேரம் வரைக்கும் உங்களோட உயிரோடு வச்சுருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க மனசுக்குள்ளே, என்னடா வாழ்க்கை இது, நம்ம செத்து போயிடலாம், தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சில யோசனைகள்லாம் கூட வந்திருக்கும். அதெல்லாம் தாண்டி இப்போ நீங்கள் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சமாளிக்க முடியுன்ற திறமையோடு இருக்கக்கூடியதுக்கு காரணம் வந்து அந்த ராசி தான், வேற ஒன்றுமே கிடையாது. அந்த எண்ணங்கள், உங்களுடைய சிறப்பான உழைப்புகள், அதுதான் காரணம். அப்போது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இரண்டாம் இடத்தில் ராகு. இந்த இரண்டாம் இடம் சொல்லக்கூடியது தனஸ்தானத்தை குறிக்கும். ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது பிரம்மாண்டத்தை குறிக்கும். அந்த பிரம்மாண்டமாக பண வரவுகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சியாக இந்த மகர ராசி என்பவர்கள் இருக்கு. அதை சொல்லுங்க சாமி, நான் மகர ராசி தான், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், தொழிலில் நிறைய நஷ்டப்பட்டேன், ரொம்ப வருமானம்லாம் போயிடுச்சு, இருக்கிற இடத்த விற்றுட்டேன், வீடை விற்றுட்டேன், கடையை விற்றுட்டேன், கார் வச்சுருந்தேன் காரை விற்றுட்டேன், இப்போ ஏதோ ஒரு வண்டியை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன், ரொம்ப மோசமான நிலையில் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு கடன் கொடுத்தவங்கெல்லாம் ரொம்ப தரக்குறைவாக பேசுனாங்க, எதுக்கு எடுத்தாலும் அவங்கன்னு கண்ணா அப்படின்னு பேசுனாங்க, ரொம்ப மனசு வருத்தப்பட்டு தான் இருந்தேன். நீங்கள் சொன்ன மாதிரி நம்மளாலையும் ஜெயிக்க முடியும்னு சொன்னதுனால நினச்சிட்டு இருக்கிறதுனால தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கவலையப்படாதீங்க. நிறைய பண வரவுகள் வரும். அந்த பண வரவுகளை கரெக்டாக பயன்படுத்துங்க. இந்த மகர ராசி என்பவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, பணம் வந்த உடனே என்ன ஆகும்னா அதை செஞ்சிடலாம் இதை செஞ்சிடலாம், ஏன்னா உழைப்பின் மேல் நம்பிக்கை கொண்டவர்கள், நம்ம உழைச்ச ரிசல்ட் வரும்ல அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் நேரம் அப்படின்றத மறந்துடவே மறந்துடாதீங்க எப்பவுமே. அந்த நேரம் காலம் சரியில்லாத பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பங்கள் வரும். ஏழரை சனி, ஜென்ம சனி முடிஞ்சு பாத சனி முடிஞ்சு இப்போ தான் கொஞ்சம் வெளில வரீங்க. அப்போ இந்த ராகு வராருன்னும் போது நிறைய வாய்ப்புகளை கொடுப்பாரு. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் அடுத்த நிலைக்கு போயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். திருப்பி திருப்பி சில பேர் கஷ்டப்படுறதுக்கு காரணம் இந்த மாதிரி சூழ்நிலைகள் தான் காரணமாக இருக்குது. அப்போ பணம் வருமா சார்னா பணம் வரும். வேலை கிடைக்குமா? வேலை போயிடுச்சு சார், வேலை இல்லாமல் இருக்கும் சார். வேலை கண்டிப்பாக கிடைச்சிடும், அதில் டவுட்டே படாதீங்க. பணம் வரணும்னா ஏதாவது ஒரு வழி வேணுமா இல்லையா? அப்போ ஒரு வேலை கிடைக்கணும், கண்டிப்பாக பணம் வரும். வேலை மாற்றம் பண்ணோம், அப்போ தான் உங்களுக்கு சம்பள உயர்வு வரும். இல்லை வேற ஒரு கம்பெனியில் மாறும்போது ஒரு சம்பளம் ரெகுலரான வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி விஷயங்களை இந்த ராகு பகவான் இரண்டாம் இடத்துல கண்டிப்பாக கொடுப்பாரு. அதே போல் குடும்பஸ்தானத்தில் ராகு, இந்த குடும்பஸ்தானத்தில் ராகு வரும்போது இந்த குடும்பம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். கணவன் மனைவி கூட தேவையில்லாத சண்டை சச்சரவு வரும். வாயை மூடிட்டு இருங்க, வேற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் சாதாரணமாக பேசுறது கூட அவங்க தப்பாக நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை இந்த ராகு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். அது மனைவி கிட்ட, கணவன் கிட்ட, குழந்தைங்கிட்ட, உங்களுடைய குடும்பத்தார்கிட்ட, முக்கியமாக பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா கூட பிறந்தவங்க கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. அவங்களால நிறைய உதவிகள் இருக்குது, அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஆனால் தேவையில்லாத பேசுனீங்க அப்படின்னா பிரச்சனைகளும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு பகவான் கண்டிப்பாக கொடுப்பாரு. கேர்ஃபுல்லாக இருங்க. வேற என்னெல்லாம் பண்ணலாம் சார் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமண யோகம் உண்டு, அதில் டவுட்டே கிடையாது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்கள் ஜாதகத்தில் காலசர்ப்ப தோஷம் இருக்குது, ராகுகே தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னவங்களுக்கு தான் முதல்ல திருமணம் நடக்கும். என்னன்னா நீங்கள் பார்க்கும்போதே அந்த வரக்கூடிய வரன், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த குடும்பம்லாம் நல்லா இருக்கா, ஜாதகம்லாம் கரெக்டாக பார்த்துருக்கோமா, வேறு ஏதாவது தோஷங்கள் ஏதாவது விட்டு போயிருக்கா அப்படின்ற ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து சரி செய்து கொள்வது சிறப்பு. அப்படி பார்த்துட்டிங்கன்னா திருமண வாழ்க்கை கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதே போல் திருமணமாகி டைவர்ஸ் ஆனவங்களாம் நிறைய மகர ராசி என்பவர்கள் இருக்கீங்க. அதான் ஒரு வருத்தமான விஷயம்.
அந்த டைவர்ஸ் ஆனவங்களுக்கு அடுத்த வாழ்க்கை உறுதியாக உண்டு. சில பேர்லாம் சொல்லுவாங்க, குழந்தை இருக்குது சார், நான் அதுக்கப்புறம் எப்படி திருமணம் பண்ணுறது? அதை பற்றி யோசிக்காதீங்க, சரிங்களா? ஒரு வாழ்க்கை பிரச்சனை அப்படின்னும் போது அது எப்பவுமே நிரந்தரம் கிடையாது. அது வந்து திருமணத்துக்கு மட்டும் கிடையாது, கடன் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே, தொழிலில் ஏற்படக்கூடிய ஏமாற்றங்கள், பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வுன்னு ஒன்று உண்டு. ஒரு காலம் மாறும்போது தான் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்குது. அந்த மாதிரி மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சி இரண்டாம் திருமணத்தையும் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்க போகுது. அதே மாதிரி பண வரவுகள் எங்கெங்கெல்லாம் வரும் அப்படின்னா, வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களை பண வரவுகள் உறுதியாக உண்டு. அப்போ என்ன பண்ணலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் அதிகமான உங்களுடைய உழைப்பை போடுங்க, முயற்சி பண்ணுங்க, நிறைய வாய்ப்புகள் வரும். அதே போல் லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டில் இருக்கவங்க, இன்டர்நேஷ்னல் லாஜிஸ்டிக்ஸ் பண்ணுறவங்க, வெளியூர் லாஜிஸ்டிக்ஸ் பண்ணுறவங்க, டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கவங்க, அதர் ஸ்டேட் மேஜராக கனெக்ட் பண்ணக்கூடியவர்கள், அதர் கண்ட்ரி கனெக்ட் பண்ணக்கூடியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும். அதே போல் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறது மிகப்பெரிய யோகத்தை தரும். நிறைய மகர ராசி என்பது கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. வெளிநாடு வாய்ப்பு இருந்தால் அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்க. எங்கே சார் முயற்சி பண்ணாமையா சார் இருக்கேன், நான் முயற்சி பண்ணிட்டு தான் சார் இருக்கேன், ஆனால் எதுவும் நடக்கலை. கண்டிப்பாக இந்த ராகு பெயர்ச்சிக்கு அப்புறம் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். சில பேர் ஏமாந்து கூட இருப்பீங்க, காசு கீசு கொடுத்து. இப்போ தெரியும் எந்த கண்ட்ரியில் உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், எந்த கண்ட்ரியில் படிக்க முடியும், எந்த கண்ட்ரியில் ரொம்ப நாள் இருக்க முடியுன்ற ஒரு ஒரு பெரிய ஒரு நாலேஜை இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுத்துருப்பார். அப்போ இப்போ நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா வெளிநாடு சம்பந்தமான வேலையில் உங்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லோன் எடுக்க முடியாதனால படிக்காமல் இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பை கொடுப்பதுக்கான ஒரு அமை அமைப்பு இந்த ராகு பயிற்சி மூலமாக உண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய மகர ராசி என்பவர்கள் வெளிநாட்டில் இருந்துமே நிறைய பிரச்சனை, ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், பணம்லாம் நஷ்டமாகி போச்சு, நான் இங்கே வேலை போயிடுச்சு, எனக்கு வேலை இல்லாமல் ஆறு மாதம் இருக்கேன், ஏதோ ஏதோ சம்பாதிச்ச காசை வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன், என் மனைவிக்கு வேலை இல்லை, இங்கே ரெண்டு பேரும் வேலை பார்த்து தான் கிடைக்கும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை அந்த ஏழரை சனியில் அனுபவிக்காமல் வெளிநாட்டில் இருந்தவங்களும் இல்லை. அப்போ வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா அங்கே ஏதாவது ஊர் மாற முடியுமா, ஸ்டேட் மாற முடியுமா, இல்லை கண்ட்ரி மாற முடியுமான்னு பாருங்கள். இல்லை சார் இந்தியாவுக்கே வந்துடலான் இருக்கேன் அப்படின்னா அந்த மட்டும் தப்பு மட்டும் செய்யாதீங்க. கண்டிப்பாக இந்த இரண்டாம் இடத்துல கூடிய ராகு வேறு கண்ட்ரிக்கு நீங்கள் போகிறீங்கன்னா பயங்கரமாக சப்போர்ட் பண்ணும். சொந்த கண்ட்ரிக்கு வரதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது. இல்லை சார் வீசா முடிய போகுது சார், நான் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் அதை ஒரு வாட்டி உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம்னு தீர்மானிச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சி தொழிலில் மிகப்பெரிய வருமானத்தையும் தன யோகத்தையும் கொடுக்க போகுது, கடன்லேருந்து விடுதலை விடுதலை கொடுக்க போகுது, வேலை வாய்ப்பில் நல்ல சம்பாத்தியம் நல்ல பதவிகளை கொடுக்க போகுது, திருமணம் சார்ந்த விஷயங்களை ஒரு வாய்ப்புகள், திருமணம் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு, இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு, முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் முதல்ல இதை சொல்லிட்டு இருக்கோம். அதை மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பெரிய ஒரு எழுச்சியை கொடுக்கக்கூடிய, முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு பயிற்சியாக கண்டிப்பாக இருக்க போகுது.